இயற்கையை நேசித்து, சுவாசித்து, உழைத்து நமக்கு உணவு கொடுக்கும் விவசாயிகளை மறந்து பின்தள்ளி முனைந்து பணத்தின் பின்னே ஓடும் மகா மட்டமான மனிதர்களின் வாரிசுகளுக்கு மிகப்பெரிய பரிசு காத்திருக்கிறது எதிர்காலத்தில். இயற்கை அரிசி கிலோ ஆயிரம் ரூபாய், சைனா பிளாஸ்டிக் அரிசி ஒரு கிலோ இருநூறு ரூபாய். பணம் மட்டுமே பிரதானம். ஆனால் அது ஒரே இரவில் செல்லாது என்பது ஒருவர் அறிவித்து விட்டார். ஆனால் அரிசியை செல்லாது என்று எவராலும் அறிவிக்க முடியாது. ஆம், நம் முன்னோர்கள் ஆடை இல்லாமல் வாழ்ந்த காலத்தில் காய்கறிகளையும் பழங்களையும் தழைகளையும் சாப்பிட்டுத்தான் பல ஆயிரம் வருடங்கள் வாழ்ந்தார்கள். ஆனாலும் முழுமையான உணவு அரிசி சாப்பாடுதான் என்பதை அறிய ஏறக்குறைய ஐயாயிரம் வருடங்கள் ஆகியிருக்கிறது. அதாவது கிமு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுக்கு முன், கிமு எட்டாயிரத்தி இருநூறுக்கு பின்தான் இந்த அரிசியை கண்டுபிடித்து சாப்பிட ஆரம்பித்திருக்கிறார்கள். மனிதர்களின் அத்தனை சடங்குகளையும் அரிசிக்குள் அடக்கினார்கள். இப்படி பல ஆயிரம் ஆண்டுகள் கஷ்டப்பட்டு கண்டுபிடித்த அரிசி சாப்பாட்டைத்தான் நாம் தினசரி வீணடித்துக் கொண்டிருக்கிறோம். இதில் தெறித்து விழும் ஒரு பருக்கைதான் உலகத்தோட முதல் நெல்லென்று நாம் நினைப்பதில்லை. அப்படி நினைத்து வாழ்கிற விவசாயிகளோட வாழ்க்கை ஜெயிக்கவே இல்லை. ஆம், உலகத்தில் பிறக்கும் எல்லா குழந்தைகளுக்கும் அவரவர் பெற்றோர்களே பெயர் வைப்பார்கள். அதேபோல் உலகத்தில் தயாரிக்கப்படும் எந்த ஒரு பொருளுக்கும் அந்தந்த பொருளை தயார் செய்த முதலாளிதான் விலையை நிர்ணயம் செய்வார்கள். ஆனால் மனித உயிர்களின் தீர்க்கதர்சியான அரிசியை உற்பத்தி செய்யும் விவசாயிகள் அந்த நெல்லுக்கு விலையை நிர்ணயம் செய்யும் உரிமை இல்லை. தான் பெற்ற குழந்தைக்கு தானே பெயர் வைக்க முடியாத விவசாயிகளின் அவல நிலைக்கு முற்றுப்புள்ளி வைக்க புறப்படும் ஒரு ஏழை விவசாயியின் மகள் தமிழ்ச்செல்வியின் கதைதான் இந்த அரிசி. சட்டத்தின் குறையோ சரிவிகித மனிதனின் குறையோ விவசாயத்தை அடியோடு மறந்து போனார்கள் மக்கள். விவசாயமும் சாபக்கேடாகி சந்நியாசத்தை நோக்கி வேகமாக சென்று கொண்டிருக்கிறது. அதற்கு மாலை போட்டு வழியனுப்பும் வேலையையும் மக்கள் சரியாகவே செய்து கொண்டிருக்கிறார்கள். பணத்தை மட்டுமே பயிர் செய்ய பழகிக்கொண்ட மக்களுக்கு பசியின் மகத்துவம் புரியவில்லை. அதாவது எவ்வளவு பணம் கொடுத்தாலும் அரிசி இல்லை, யாருக்கும் உணவு இல்லை என்றால் என்னவாகும் என்பதை உணர்த்தவும் சுறுசுறுப்பாக உழைத்தும் சோகமே மிச்சமாகி விரக்தியின் விளிம்பிற்கே சென்ற விவசாயிகளை மகிழ்ச்சியின் மாளிகையில் உட்கார வைக்கவும் அரிசியை தேசிய கொடியில் பொறிக்கவும் புத்திசாலித்தனமாக போராடுகிறாள் தமிழ்ச்செல்வி.
ஏடாகூடமாக சிந்திக்கும் இந்திய பெருமக்கள் யதார்த்தமாக சிந்திப்பதில்லை. அதன் விளைவு, இன்றைய தேதியை தள்ளி வைத்து இரண்டாயிரத்தி இருபதில் இந்தியா வல்லரசு என்றார்கள். இரண்டாயிரத்தி இருபதும் வந்துவிட்டது. எங்கே வல்லரசு என்ற தமிழ்ச்செல்வியின் கேள்விதான் இந்த அரிசியின் கதை.